வணக்கம், நான் உங்க காத்தகருப்பு கலை. இது உங்கள் Small Boss.
வேணாம்டா, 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 வேணாம்டா.
இந்த ஸ்மால் பாஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு ஹவுஸ்ல வந்து தொண்ணூத்தொன்பது நாள் உள்ள இருப்பாங்க.
big boss கூட்டத்தை அடக்க ஒருத்தன் வந்துட்டான்டா.
உன் ஆணவத்தையும் அக்கிரமத்தையும் அழிக்கிறதுக்கு பூமியில ஒருத்தன் பிறந்திருப்பான்டா, வந்துட்டான்டா.
இது big boss மியூசிக்கா இல்ல சாவுக்குத்து மியூசிக்கா?
Small Boss இருக்கீங்களா?
கலை
மவனே, அங்க மட்டும் நான் இருந்திருக்கணும். கல்ல எடுத்து கண்ணாடி உடைச்சிருப்பேன்.
பள்ளி அக்கா ஐட்டமாக மாறிய தருணம்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
என்ன சந்திரா இது, கதவுக்கு முத்தம் கொடுக்குது?
நிறுத்து நிறுத்து நிறுத்து, அடுத்தவங்களை குறை பேசுறத நிறுத்து.
நீயும் வீடியோ போடுறது நிறுத்து.
வாழு வாழு வாழு, உன் வாழ்க்கை நீ வாழு.
ஓத்தா வெளியே போடா புலு கிறுக்கு கூதியா.
இருட்டில் திருநங்கையா மாறிய தம்பி. இன்னும் மடா இவனுக்கு தலை நிக்கல. திருடனா அவ எப்படி உயிர் வாழ்வான்?
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
நீ என்ன ஐட்டமாடா சக்தியை தூக்கி தூக்கி சூத்த காமிக்கிற?
முடியவே முடியாதுங்க. இந்த கமெண்ட்டை யாராலும் பண்ண முடியாதுங்க.
சாவ வச்சிருவேன், எழுந்து போ. சாவ வச்சிருவேன், எழுந்து போன்னு, எழுந்து ஓடுன்னு.
கமெண்ட்டை பண்ணிட்டீங்கன்னா ஐபோன் தான் தர போறோம்.
பெரிய விஷயம் ஐயா.
நம்ம ஐடி ஃபாலோ பண்ணிட்டு மூணு பேரும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுருங்க.
நொட்டுவாங்க.
டிரைவர் அண்ணா, வண்டியில எத்தனை தலை இருக்கு பார்த்து சொல்லுங்க.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
தலை
என்ன ஜந்துரா இது? சே, எங்க இருந்துடா புடிச்சுன்னு வந்த இதுங்களெல்லாம்?
இது என்ன வகை உயிரினம்?
Emotional damage.
வண்டியில ஒரு தலை இல்ல, மொட்டை தலை தான் இருக்கு. எவன்டா மொட்டை குரங்குக்கு வேட்டி சட்டை கட்டினது?
நான் இருக்கட்டுமா? இப்ப காய்கறி கடைக்கு போற உன் பெஞ்சாதையும்.
என்ன நண்டு புடுக்கி இப்படி ஆடுது?
எங்க அண்ணன் பெத்தவன் வழியில துடிக்கான்.
மீனவர் தடைக்காலம் முடிந்து விட்டது, நண்டு ஆட்டம் தொடங்கிவிட்டது.
மத்தவனுக்கு எதுக்குடா வலிக்குது?
நண்டு மூலத்தோடு ஆடும் காட்சி.
எதைத்தான் கண்டுட்ட நீ புதுசா?
சோறு சாப்பிட்டா சோறு மட்டும் தான் சாப்பிடணும், அதை விட்டு ரீல்ஸ் பண்ணக்கூடாது.
என்கிட்ட இல்லாதத பெருசா பெருசா.
Not interested கொடுத்தாலும் ரீல் வருது ப்ரோ.
அடங்கொம்மால.
எதுக்குடி மாறி கணிதுன்னு என் கூட பழகுனது.
மூஞ்சிய எரும மாட்டு சூத்துல விட்ட மாதிரி ரியாக்ஷன் கொடுக்குற.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா? பழசா பழசா அது வாட்டி என்கிட்ட.
நீ இப்படி பண்றதுனால தான் விட்டுட்டு போயிருப்பா. இப்ப திரும்பவும் கூப்பிடுற.
பண்ணாத சேட்டை.
அதெல்லாம் இருக்கட்டும் ப்ரோ, யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க?
நடிப்பு அரக்கனின் மகன் நடிப்பு கிறுக்கன்.
கையெடு பாப்பா.
நீ இவ்வளவு காலம் பண்ணியும் நாங்க தப்பா நினைக்கலடா, நீ நடத்துப்பா.
பைத்தியக்கார கூதி.
ஒருத்தன் செத்தா முடியிற சண்டே ஆகாது.
வட சென்னையில எரும மாட்டு பண்ணை.
நக்கல்யா அவனுக்கு.
இவனுங்களோட நம்ம சண்டை செய்யறது நம்மளும் ஆளுன்னு காட்டுறது தான்.
சூத்துல கூட கம்பல் குச்சிருப்பான் போல.
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது?
திருப்பி அடிக்கலன்னா இவனுங்க நம்மளை அடிச்சு ஓட விட்டுனே இருப்பானுங்க.
என்னடா மார்க் என்ட்ரி மாதிரி இருக்க?
வெளியூர்ல இருந்து நாங்க வந்துட்டோம்னா உங்க சௌரியம் பேசுவோம்.
உடம்பு குண்டா இருக்குன்னு கவலைப்படாதீங்க, முருங்கை இலை ஜூஸ் செஞ்சிருவோமா?
அது குடிச்சா உடம்பு குறைனா நீயே குடிச்சு உடம்பு குறைச்சிருக்கலாமே.
முதுகுக்கு தைலம் தேய்க்க சொன்னேன், என்ன நான் பண்றான் பாருங்க இவன்.
சூத்துல தைலம் தடவிடுச்சா?
தைலம் வைக்கிறது வந்து கையில பற்றக்கூடாதுங்கிறதுனால இது தெரியுதா? இது வந்து நம்ம போன் வாங்கினோம்னா நமக்கு வந்து இது கிஃப்டா கொடுப்பாங்க.
Mental hospital
mental mental ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆயிடு.
இப்ப முதுகுக்கு நம்ம அப்ளை பண்றதுக்கு என் கையெல்லாம் நான் யூஸ் பண்ண மாட்டேன்.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
இவங்க இருக்காங்க பாருங்க,
டொம்மு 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 டொம்முன்னு வச்சு அடிப்பாங்க.
இவங்களை வச்சே நான் மசாஜ் பண்ணிப்பேன்.
ஓ, அந்த மசாஜா?
பயப்பிடிச்சிட்டான் எல்லாம்.
இது கேஸ் பண்ண முகேஷ்.
இதனோட பேய் கதை
நிறைய பேருக்கு தெரியாது, சீக்கிரம் மேட்டனா அது.
சூட் பண்ண சூட் கேஸ்.
உன் அப்பா கொஞ்சம் தள்ளி படுத்திருக்கலாம்.
முறுக்குனா முருகேசு.
உன்னை கொலை பண்ணா கொலை கேசு. கே ஃபார் கடையில வாங்கின கொசுவத்தி.
அதை சாப்பிட்டனா நாங்க கொஞ்சம் நிம்மதியா இருப்போம். நான் கூட அந்த கொசுவத்தை சாப்பிட போறேன்னு நினைச்சேன்.
இப்ப என்ன பொண்ணு சாதிச்சுன்னு சொல்லிட்டு உங்க பல்லு பூண்டி காமிச்சிருக்க?
அப்படியே வெள்ளையா பார்த்தோன்னே என்னென்னவோ ஃபீல் பண்ணாதீங்க.
நீ ரொம்ப ஃபீல் பண்ணி குடிக்கிற போல.
அப்படியே என்னென்னவோ கிரியேட் பண்ணாதீங்க, என்னென்னவோ கனவு காணாதீங்க.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
எங்க வீட்டுல காய்ச்ச இளநீ மூணு இளநீ இதுல ஊத்தி வச்சிருக்கேன்.
என்னது, மூணு பேரோடத ஒன்னா ஊத்தி குடிக்கிறியா?
நான் பாக்குறதுக்கு தான்டா ஊத்துக்குழி வெண்ண மாதிரி மொழு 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 மொழுன்னு இருப்பேன்.
பரோட்டா கடையில சாட்டு வாங்க போனா சாட்டு மட்டும் தான் வாங்கணும், பரோட்டாலாம் போடக்கூடாது.
ஆனா உள்ளுக்குள்ள முனியாண்டி விலாஸ் கொத்து பரோட்டா.
ஏன் பரோட்டா போடும்போது மாங்காய் ஆடுது? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. இப்ப ரெண்டு வீடியோ ஷோ ஆகும், அதில் ஏதாவது கிளிக் பண்ணி பாருங்க. சிரிப்புக்கு நான் கேரண்டி.